எத்தனை பேர் வந்திருக்காங்க.
அப்படியா?
ஆமா ஆ
ஆமா, யாரை நம்பி போனாலும் சரி, இந்த குடத்துக்காரனை நம்பி தைரியமா போலாம்.
ஆமா சரி.
சரி, கைலாசத்துல கொண்டு விட்டுருவாரு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய நந்தி தேவரும்.
ஆமா சரி. இதுக்கு முன்னாடி எத்தனை பேர தவம் இருந்திருக்காங்க.
சரி
நான் கூப்பிட்டா என் பின்னால எத்தனை பேர வந்திருக்காங்க.
சரி,
ரெடியா இருக்கு.
அவங்கள ஆண்டவங்கிட்ட கொண்டு விட்டுருவேன்.
விட்டுருவீங்க.
அதனால என்னைய நம்பு.
சரி அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய நந்தி தேவரும் மன்னனான வல்லரக்கனும் ஒன்றாகவே சேர்ந்து அவர் அங்கு எங்கே வருகின்றார்?
சரி. ஆ ஆமாம். சரி. நந்தி பகவான் வல்லரக்கன் எங்கே வருகிறார்?
அவர் அத்தோவான கானகே வாராரையா தேடி வனங்கள நந்தி தேவர் வாராரையா நந்தி தேவர் முன்னடந்து வல்லரக்கன் பின்னடந்தார். வாசல் கோட்டைக்கு வடக்கு வாசல் கோட்டைக்கு நந்தி தேவர் வாராரையா. அப்படி அங்க இருக்கக்கூடிய நந்தி தேவர் முன்னடக்க வல்லரக்கன் பின்னடந்து நேர கைலாச பர்வதமே வருகின்றார்.
ஆமா சரி. ஆமா நேர கைலாசத்தை நோக்கி வருகிறான்.
சரி, வடக்கு வாசல் கோட்டைக்கே வர நந்தி தேவர் பார்த்தார்.
ஆ ஆமா சரி.
அப்படி நந்தி தேவர் கடிலே கண்டு,
ஆமோ
அப்பா வல்லரக்கா, இதுதான் கைலாசம்.
என்னய்யா? ஓ, இதுதான் கைலாசமா?
ஆமா.
கைலாசம்னா இதுதான் கைலாசம்.
எப்படி ஜெகஜோதியா இருக்கு,
சரி
ஜெகஜோதி ஜொலிக்கு சும்மா.
சரி, அதோ இருக்கின்றாரே அவர்தான் பகவான்.
ஆ ஓ, அவர்தான் பகவானா?
உனக்கு என்ன வர வேண்டுமோ நீ பகவான்கிட்ட போய் கேள். ஆமா, கேட்கக்கூடிய வரத்தை இல்லைன்னு சொல்லாம தருவாரு.
சரி ஐயா, அந்த பகவான் இருக்கிறான்னு சொல்லிட்டிய, பக்கத்துல ஒரு பொம்பளை இருக்காளா, அவ யாரு?
என்ன? சரி, அதான் பகவானுடைய மனைவி பார்வதி.
ஏ அம்மா, எம்புட்டு அழகு.
என் பூட்டு அழகா இருக்கா,
உங்களுக்கு ஐயா போறாமையா இருக்கு?
இருக்கு.
எம்மா பொறாம இல்ல, இந்த இருக்கிறாரே ஆண்டவன் தாடி சடையோடு சன்னியாசி கோலத்தில் இருக்காரு.
சரி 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 சரி,
அவருக்கு மனைவி பச்சைக்கிளி போல இருக்கா.
அதனால போறாம படுறாங்க.
அதனால அந்த அரக்கம் பார்த்த உடனே யாருன்னு நினைக்கான்.
சரி, அதுதான் போகட்டும்.
சரி,
வலது புறத்துல ஒருவர் நிற்கின்றாரு, அவர் யாரு?
அவன் தான் எல்லாத்துக்கும் மூத்த மகன் கணேச துருத்தி, கணேச மூர்த்தி.
சரி, யார் அது? கணேசமூர்த்தி.
ஆமா, அவன் கெட்டிக்காரன்.
ரொம்ப நல்ல பையனாச்சே. தாய் குணத்தை போல பெண் கேட்டு குளத்தங்கர ஆத்தங்கர சந்தி சந்தி அமர்ந்திருக்காரு.
சரி. ஆமா
இப்ப நேர நல்லி பக்கத்துல வந்து அமர்ந்துட்டாரு.
ஏன்னா அங்கதான் பொம்பளை தண்ணிக்கு வருவா அப்படின்னு இப்ப குளத்தாங்கர ஆத்தாங்கர அடிவம்பு பக்கத்துல இருக்கார்.
பெண்கள் நிறைய வர்றாங்க. சரி, அதுதான் போகட்டும்.
சரி,
இடது புறத்தில் ஒருவர் நிற்கின்றார், அவர் யாரு?
அவன் கந்தன் கடம்பன் கதிர்காம வேலவ திருச்செந்தூர் முருகப்பெருமான்.
முருகப்பெருமாள்.
ரெண்டு பொண்டாட்டிக்காரன், ரெண்டு பொண்டாட்டிக்காரன்
ஆமா,
அவரு ரொம்ப நல்ல பையனாச்சே.
அவன் கெட்டிக்காரன்.
ரெண்டு பொண்டாட்டி கட்டிட்டு பச்சை மயில் வாகனத்துல சிட்டா பறந்துட்டு வர்றாரு.
சரி, அம்மா முருகன் ரெண்டு பொண்டாட்டிக்காரன், அவன் கொடுத்து வச்சவன்.
சரி, கொடுத்து வச்சவர் உங்களுக்கு போறாமையா இருக்கு.
சரி, எனக்கு பொறாம இல்லம்மா.
சரி
முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி.
சரி, எந்த
எந்த ஊர் முருகனுக்கு?
திருச்செந்தூர் முருகனுக்கு.
திருச்சி. அப்படி சொல்லு.
ஆ
சரி
திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வான ரெண்டு பேர் அவன் கொடுத்து வச்சவன்.
சரி, ஓ கொடுத்து வச்சவங்க.
ஆமா ஆ
சரி, அப்படி அங்க இருக்கக்கூடிய வல்லரக்கன் பார்த்தான்.
ஆமா.
பகவானிடத்திலே உனக்கு என்ன வர வேணுமோ கேள், பகவான் தருவார்
சரி, ஆண்டவன் கொடுப்பாரு, வாங்கிட்டு போ.
அப்படின்னு ஓடி ஓடி வந்து பகவானுடைய பாதத்துல வந்து விழுந்துட்டான்.
ஆ சரி, என்னப்பா?
அப்பா வல்லரக்கா, எழுந்திரிப்பா, உனக்கு என்ன வர வேண்டும்?
எழுந்திரு எழுந்திரு. சரி, உனக்கு நாடு வேணுமா, நகரம் வேணுமா, பொன் வேணுமா, பொருள் வேண்டுமா?
ஐயா பகவானே, எனக்கு நாடு நகரம் சொத்து சுகலம் ஏகப்பட்டது இருக்கு,
அப்ப என்ன நினைச்சு பன்னெண்டு வருஷம் அவ்வாளா தொங்கினியப்பா.
எனக்கு என்ன வர வேண்டும் தெரியுமா?
என்ன வர வேண்டும்?
ஐயா பகவானே,
என்ன என்னையா?
எனக்கு கடுகிடையும் சிறிய வாரம் சிறிய வாரம் சிறிய வாரம் எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும். எல்லிலையும் சிறிய வாரம் சிறிய வாரம் ஈசனே எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும். மண்ணிலையும் சிறிய வாரம் சிறிய வாரம் சிறிய வாரம் மகாதேவா எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும் மகாதேவா எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும். சிறிய வாரம். ஐயா பகவானே, எனக்கு கடுகிலையும் சிறிய வரம்,
என்னையா? எல்லிலையும் சிறிய வரும்.
மண்ணிலையும் சிறிய வரம், அப்பேற்பட்ட வரம் எனக்கு வேண்டும்.
ஆமா, ஷபாஸ்.
அப்பா வல்லரக்கா, நீ செய்யக்கூடிய தவமோ பெருசா இருந்துச்சு,
என்ன?
நீ கேட்கக்கூடிய வரம் சிறுசா இருக்கு.
சிறிய வரமா இருக்கு.
கடுகிலையும் சிறிய வரம், எள்ளிலையும் சிறிய வரம்,
சரி. மண்ணிலையும் சிறிய வரம்லாம் கேட்க.
ஏ அரக்கா, நீ விவரமா கேளு.
ஐயா பகவானே, அப்படி கடுகிலையும் சிறிய வரம் என்றால் அதுக்கு லேசான வரம் நினைச்சிடாதீங்க.
என்ன? ஆமா, என்ன ஆண்டவன் அப்படி நினைக்கிறாரு.
சரி
இவன் பன்னெண்டு வருஷம் தவம் இருந்தான், கடுகிலையும் சிறிய வரம் எள்ளிலையும் சிறிய வரம்னு கேட்கிறானே அப்படின்னு அவருதான் விவரம் இல்லாம கேட்கிறாரு.
சரி. சரி கேட்கிறாரு.
ஆ, என்னையா?
ஐயா பகவானே, கடுகு சிறுத்தாலும் எள் மங்கினாலும் என்ன விட்டு கொடுக்காது.
காரம் கெட்டு போகாது, எண்ணெய் விட்டு கொடுக்காது. ஒரு லிட்டர் எண்ணெய கொதிக்க வச்சு ஒரு குத்து கடுகு அள்ளி போட்டா
சரி. அது எப்படி சட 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 சடன்னு வெடிக்குமோ?
அப்பேற்பட்ட வரம் கேட்கான்.
சரி.
வெடிக்க பிடிக்க நொறுங்க வரம் கேட்கான்.
ஐயா பகவானே, எனக்கு எப்பேற்பட்ட வரம் வேண்டும் என்று தெரியுமா?
ஆ, உனக்கு எப்படிப்பட்ட வரம் வேண்டும்?
நீங்கள் படைத்த வலது கையிலே இரண்டு விரலை மடக்கி
வலது கையிலே இரண்டு விரலை மடக்கி அழகு மூன்று விரலை கொண்டு.
இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய வரம் எனக்கு வேண்டும்.
சரி,
இந்த மூன்று விரலை எத்திசையை பார்த்து நீட்டினாலும்
அத்திசை தீப்பற்றி எரியணும்.
படீர் படீர் என்று வெடிக்க வேண்டும்.
இந்த மூன்று விரலை கொண்டு
யாருடைய சிரச நோக்கி நீட்டினாலும்
அவருடைய சிரச ஆயிரம் சிக்கலான் நொறுங்கணும்.
சமுத்திரத்தை பார்த்து நீட்டினாலும்
சமுத்திரம் தணல் விட்டு எரியணும்.
எரியணும்.
சரி,
பிடிக்க வெடிக்க நொறுங்கன்னு வரம் கேட்காம்.
ஏன் தீர முடியுமா வரன் எப்படி கேட்காம பாரு.
கேட்காம பத்தியா?
அப்பேற்பட்ட வரம் தான் எனக்கு வேணும்.
ஆமா,
இந்த வரமாப்பா உனக்கு வேணும்?
ஏ அரக்கா,
என்ன என்ன
என்ன?
இந்த வரம் உனக்கு வேண்டான்னாரு.
சரி.
அவன் கேட்டானா, நான் கேட்ட வரம் தந்தால் கைலாசத்தை விட்டு பூலோகம் போவேன், நான் இடத்தை விட்டு போக மாட்டேன்,
எப்படி கேப்பா? சரி. அப்படி இல்லையா நான் இதே இடத்துல நாம பிடிங்க மாண்டு மடைஞ்சிருவேன்.
நாண்டுகிட்டு நின்று செத்துருவேன்.
அப்படிலாம் செத்துறாதப்பா.
சரி, ஆமா,
உனக்கு அந்த வரம் தானே வேணும். நீ கேட்கக்கூடிய வரத்தை உனக்கு நான் தருகின்றேன்.
சரி.
அப்பா வல்லரக்கா,
என்ன சுவாமி?
இங்க தந்தே வரம் உனக்கு தந்தே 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 தந்தே. வாரத்தினோட மகிமையினா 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 ஆரணி முழுவதையும் மகிமையினா.
தந்தேன் தந்தேன் என்றே சொல்ல வரம் வாங்கு மட்டும் வணங்கி நின்றான்.
ஆமாம், வரத்தை வாங்கின உடனே
ஆமா,
சரி,
திசைவர கம்பா நிமிந்து நிக்கான்.
நிமிர்ந்து நிற்கும்.
நெட்டலிங்க மரமா நிமிந்து நிக்கான்.
அப்படி கொடுக்கு மட்டும் குனிந்து நின்றான்.
கொடுத்த பின்னால் நிமிந்து நிக்கான்.
நிமிர்ந்து நிற்கான்.
சரி, இவதான் பார்வதியா?
அப்ப இதான் பகவானா? இதான் பார்வதியா?
சரி, ஆ போயிட்டு வாப்பா, போயிட்டு வா.
ஐயா பகவானே, அப்ப நான் போயிட்டு வரட்டுமா? சரி அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய
சரி, ஆ
அப்படி அங்க இருக்கக்கூடிய வல்லரக்கன் பார்த்தான்.
ஆமோ,
வடக்கு வாசல் கோட்டைக்கே வரான்.
ஷபாஸ்.
நாரத மகா முனிவர் அதே இடத்திலே வந்தார்.
சரி,
இந்த வல்லரக்கனாகப்பட்டவன் மூன்று விரல அந்த உலகத்தை அழிக்கக்கூடிய வரத்தை வாங்கிட்டு போறான.
ஆமா, இந்த சண்டாள அரக்கன் வாங்கிட்டு போகக்கூடிய வரம் கொடிய வரம்.
கொடிய வரம்.
இந்த வரத்தை இவன் வாங்கிட்டு போனா பாதாள உலகத்தை அழிச்சிருவான், நாட்டவே அழிச்சிருவான்.
சரி, அழிச்சிருவான.
அதனால இவனை பூலோகம் போக விடக்கூடாது, திரும்பி கைலாசத்துக்கு அனுப்பிடணும்.
சரி அப்படின்னு அதே இடத்திலே நாரத மகா முனிவர் வந்தார்.
சரி, என்னையா?
அப்பா வல்லரக்கா, உனக்கு பாதாள நாடு தானே, இங்க எதுக்காக வந்திருக்க?
ஆமா, ஈராறு பன்னிரண்டு வருடம் ஈஸ்வரனை நினைத்து தவம் இருந்து அந்த ஆண்டவங்கிட்ட மூணு விரலால முடிக்க வரம் வாங்கி வர.
சரி சரி சரி, மூன்று விரல அந்த உலகத்தை அழிக்கக்கூடிய வரமா?
ஆமா ஐயா,
அப்பேற்பட்ட வரத்தை இதுவரைக்கும் நான் கண்ணால பார்த்ததும் இல்லை, காதால கேட்டதும் இல்லையே.
உங்களால பார்த்திருக்கவும் முடியாது, இப்படிப்பட்ட வரம் யாரும் வாங்கியிருக்கவும் மாட்டான்.
வாங்கியிருக்க மாட்டாங்களா?
ஆமா,
அந்த வரத்தை கொஞ்சம் காட்ட பார்த்துட்டு தர்றேன்.
யோ நாரதரே, அதாவது உம்மட்ட காட்டுவதற்கு ஆண்டவன் அளந்தும் கொடுக்கல, பொட்டணமா போட்டும் கொடுக்கல, வாயினால வரம் வந்தேன் தந்தேன் தந்தேன் என்று சொன்னார்.
என்ன? சரி சரி
மூணு தடவை சொன்னார்.
சரி,
நான் காதால கேட்டு வர்றேன்.
அப்படி தந்தேன் என்று சொல்ல வைத்து வருகின்றாயே, அவர் தந்த வரம் உண்மை என்று அறிவாயா பொய் என்று அறிவாயா?
ஆ யோ நாரதரே, உலகத்துக்கு படியளக்கக்கூடிய ஆண்டவன் பொய் சொல்லுவாரா?
என்ன? சரி, அப்படி பொய் சொல்லி இருந்தா நீ பூலோகம் போயிட்டு மறுபடியும் கைலாசம் வர முடியுமா?
சரி, ஆமா, திரும்ப பன்னெண்டு வருடம் தவம் இருந்தா பகவானை பார்க்க முடியும்.
பகவானை பார்க்க முடியும்.
ஐயா நாரதரே, அதாவது ஆண்டவன் கொடுத்த வரம் உண்மையான வரமா இல்ல பொய்யான வரமான்னு அறியணும்னு ஒரு யோசனை சொல்லும்.
என்ன? சரி, அதுக்கு யோசனை சொல்லணுமா?
ஆமா நாரதர், நீர் தான் சொல்லணும்.
வாங்கிய வரத்தை வைத்து அந்த பகவானே பரிசோதனை பண்ணிப்பார்.
அதான் எப்படி பரிசோதிக்கணும் விவரத்தை சொல்லுங்க.
உனக்கு மூன்று விரலா அந்த உலகத்தை அழிக்கக்கூடிய வரத்தை தானே கொடுத்தாரு, அந்த மூன்று விரலை நீட்டிட்டு போ.
ஆமா, சரி
அப்படி அங்க இருக்கக்கூடிய ஆதிகரை கண்ட பகவான் பார்ப்பார்.
சரி,
அவர் கொடுத்த வரம் உண்மையான வரமாக இருந்தா
ஆண்டவன் கொடுத்த வரம் உண்மையான வரமாக இருந்தால் சரி, அவர் கொடுத்த வரம் பொய்யான வரமா இருந்தால்
அந்த இடத்தை விட்டு ஓடிடுவாரு. பொய்யான வரமாக இருந்தால் அதே இடத்துல அமர்ந்து நகைத்து சிரித்து கொண்டு இருப்பார்.
அதிலே பொய்யும் மெய்யும் தெரிந்து கொள்.
அப்படின்னு இழுத்து ஒரு முடிச்ச போட்டாரு.
சரி,
நாரத மகா முனிவர் மறைஞ்சிட்டாரு.
ஏன் நாரதர் பழக்குன்னு மறைஞ்சாரு?
ஏன்னா அங்க நீட்டக்கூடிய விரல இங்க நீட்டிட்டா.
அங்க போய் ஏன் நீட்டணும்?
சரி,
பக்கத்துல இருக்க இங்க பார்த்து நீட்டி
நம்முடைய சிரசாகப்பட்டது ஆயிரம் சுக்கா நொறுங்கிருமே அப்படின்னு நாரதர் மறைஞ்சிட்டாரு.
ஆமா. என்ன கட்ட புத்திக்காரனுக்கு கெட்ட புத்தி தான் முன்னால வரும்.
முன்னால வரும்.
அங்க போக வேண்டாம்னு நம்மளை பார்த்து மூணு விரலை நீட்டிட்டா நம்ம சிரசு வெடிச்சிடும் அப்படின்னு நாரதர் மாயமா மறைஞ்சிட்டார்.
சரி, மறைஞ்சிட்டாரு.
சரி.
அப்படி அங்க இருக்கக்கூடிய வல்லரக்கன் பார்த்தான்.
ஆமோ.
பெண்ணை மனதில் நினைத்தான்.
சரி.
அப்படி பார்வதியை மனதில் நினைத்து பகவான் கொடுத்த வரமோ வலது கையில ரெண்டு விரல மடக்கி மூன்று விரல வரம் கொடுத்திருக்காரு.
ஆமா. ஆமா.
பையன் இடது கையில ரெண்டு விரல மடக்கி மூன்று விரல நீட்டிட்டு வர்றான்.
ஆனா ஈடுழிஞ்சு போறவன்
பையன் கணக்கப்பட ஆரம்பி
வலது கையில கணக்கு போட ஆரம்பிச்சிட்டான்.
சரி.
என்ன பெண்ணை மனசுல நினைச்சிட்டான்ல.
ஆமா.
அவனுக்கு மனதுல என்ன நினைக்கின்றான்?
அந்த சண்டாள பாவி வல்லரக்க என்னமா நினைக்கிறான்?
இந்த பகவானை கொன்றோமானால் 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 பார்வதியால் நமக்கு சொந்தோ நமக்கு சொந்தோ பார்வதியால் நமக்கு சொந்தோ நமக்கு சொந்தோ ஈசனை கொண்டோமானால் கொண்டோமானால் ஈஸ்வரியால் நமக்கு சொந்தோ நமக்கு சொந்தோ மூத்த மகன் கணபதியை கணபதியே வலது துறையில் வைத்திடலாம் வைத்திடலாம் இளைய மகன் வேலவனை வேலவானே வேலவானே இடது துறையில் வைத்திடலாம் வைத்திடலாம் இடது துறையில் வைத்திடலாம் வைத்திடலாம் வேலவானே. அந்த பகவானை கொன்றோமானால்
பார்வதிய அமுக்குட்டான், ஈஸ்வரிய அமுக்குட்டான்.
ஈசனை கொன்றோமானால் அப்படியே சொல்லி சொல்லி தானே ஈஸ்வரியை விரட்டி விட்டுட்டீங்க.
ஈஸ்வரி இருக்க இடம் தெரியாம போயிட்டாள.
சரி, அடி மூத்த மகன் கணபதியை வலது துடையில் வைத்திடலாமே,
சரி. ஆமாம். இளைய மகன் வேலவனை
இடது துடையில் வைத்திடலாமே.
வள்ளியும் தெய்வானையும் வருவா.
சரி,
நம்மள மாமாம்பா,
ஓ நம்ம ஏமான்னு அழைச்சிட்டு போலாமே அப்படின்னு பையன் பகல் கனவு கண்டுட்டு வர்றான்.
நம்ம ஏமாங்கலாமே அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மானங்கட்ட மாமியா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாலாம், எண்ணங்கட்ட மருமகன் எட்டி எட்டி பார்த்தாராம்.
என்ன பழமொழி? சரி, அது மாமிய மஞ்சள் தேய்ச்சி குளிக்கதையா மருமகன் எட்டி பாக்காரு.
அது என்னன்னா மானங்கட்ட மாமியா மஞ்சள் குளிச்சாலும் என்ன கட்ட மாமியா எட்டி எட்டி பார்த்தாலாம்.
ஏன் எண்ணங்கட்ட மருமகன் எட்டி பார்த்தாரு?
அதுக்கு காரணம் என்ன?
ஏன் பா திறந்து போட்டா பார்க்கத்தானே செய்வாரு பாத்ரூம்ப.
என்னட்ட ஓ பார்த்து ரொம்ப
ஆமா.
சரி,
மருமகனுக்கு வயசு கோளாறு, பாத்ரூம்ப அடைச்சிக்கிட்டு குளிக்கணும்ல.
கோளாறு நீ மாதிரி கூடு கட்டவன்.
ஆ அந்த மாதிரி அரக்க நினைக்கான்.
சரி, வல்லரக்க அப்படி நினைக்கான்.
பகவானை கொல்லணும், பார்வதியும் மணக்கணும், ஈசனை கொல்லணும், ஈஸ்வரிய கல்யாணம் முடிக்கணும்
சரி அப்படின்னு பையன் பகல் கனவு கண்டுட்டு வர்றான்.
ஆமா.
அப்படி வரக்கூடிய நேரத்தில் பகவான் பார்த்தார்.
சரி. ஆ ஆ
அம்மா பார்வதி, வல்லரக்க வர வாங்கிட்டு போனான பையன் ஒருபடியா விரல நீட்டிட்டு வர்றான.
ஆமா, அவன் வருவதை பார்த்தா சரியில்லை.
சரி, அவன் இடது கையை நீட்ட போய் இந்த கைலாசம் புடைச்சது.
சரி,
வலது கையை நீட்டி இருந்தா
இதுக்குள்ள என் சரசு வெடிச்சிருக்கும்.
இடது கையை நீட்டினவனுக்கு வலது கையை நீட்ட எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆமா.
ஒரு செகண்ட்.
அதனால நான் ஓட போறேன், நீ ஓடிரு.
என் பார்வதி, நான் ஓட போன நீ ஓடிடுது.
என்ன அப்படியா அப்படின்னு பகவான் ஓடினாரு.
ஆமா. சரி.
பார்வதி பார்த்தார். பகவானுக்கு இருக்கக்கூடிய பூர்ண கும்பகுடத்தின் மேலே பச்சைக்கிளி ரூபம் கொண்டு பார்வதி போய் அமர்ந்துட்டார்.
ஆமா. ஓ, பச்சைக்கிளி வடிவம் கொண்டு ஒரு கும்பகோணத்துல போய் உட்கார்ந்துகிட்டான்.
அப்படி கைலாச பர்வதத்திலே பகவானும் பார்வதியும் போயிட்டாங்கன்னா மத்தவங்களுக்கு அங்க என்ன வேலை?
சரி. பகவானே ஓடும் போது மற்றவர்களுக்கு அங்க என்ன வேலை?
சரி சரி,
எல்லோரும் ஓடுறாங்க.
அப்படி கைலாச பர்வதத்திலே.